Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 செப்டம்பர் மாதம் dhanusu ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். dhanusu ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏற்கனவே வருட கிரகங்கள் எல்லாமே dhanusu ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இடத்துலயே இருக்கு. சனி மட்டும் 4ஆம் இடத்துல இருக்குது, அவ்வளோ ஒரு சாதகமான இடம் இல்லை. மற்றபடி ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமர்வுன்னு தான் சொல்லணும். 8ஆம் இடத்துல சுக்கிரனும், 9ஆம் இடத்துல சூரியன், கேது, 10ஆம் இடத்துல புதன், 11ஆம் இடத்துல செவ்வாய், இந்த கிரகங்கள் எல்லாம் இப்படிதான் அமர்ந்திருக்கு இந்த செப்டம்பர் மாதம். குரு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்ததுலேருந்து dhanusu ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனே நடந்துட்டு இருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் தசாபுக்திகளுக்கு ஏற்ப உங்கள் நல்ல தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடந்துட்டு இருக்கும். நல்ல தசாபுக்தி நடக்காதவங்களுக்கு ஒரு பலன்கள் கொஞ்சம் மிதமாக தான் நடக்கும். ஏன்னா சனியோட பார்வையும் உங்களுடைய ராசி மேல, அதே நேரத்துல குருவோட பார்வை விழுற அதே நேரத்துல சனியோட பார்வையும் விழுகிறதுனால பாதி நன்மை பாதி கெடுதல். சனி சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார் உங்க மனசுல. ஒரு குழப்பம் போனா இன்னொரு குழப்பம், இன்னொரு குழப்பம் போனா இன்னொரு குழப்பம்னு கண்டினியூஸா ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க dhanusu ராசிக்காரர்கள். அது மனசோட ஓரத்துல இருக்கும். ஆனாலும் குருவோட பார்வையால நீங்க ஒரு தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் உற்சாகத்தோடையும் இருக்கதான் செய்வீங்க. அது தவிர்க்க முடியாதது. ஏன்னா சனியோட பார்வையும் உங்களோட ராசி மேல விழுது. அர்த்தாஷ்டம சனியாகவும் இப்ப இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமங்கள் இருக்கதான் செய்யும். அதையும் தாண்டி நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம். 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புகழையும் பேரையும் பெற்றுக் கொடுப்பாருன்னு தான் சொல்லணும். அவர் உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தையும் கொடுக்குறார். தைரியஸ்தானத்துல ராகு குருவோட பார்வையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய தெய்வம். யாருமே செய்ய முடியாது, யாருமே செய்ய தயங்குகிற ஒரு காரியத்தை கூட நீங்க எடுத்து செய்யணும்னு ஆர்வப்படுவீங்க. எடுத்து செஞ்சிடலாம், என்னதான் வந்துடும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட அதை எடுத்து செய்வீங்க. அதை சக்சஸ்ஃபுல்லாகவும் முடிச்சிருவீங்க. அதனால உங்களுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சிலருக்கு அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப, அவங்கவுங்க ஜாதக அமைப்புக்கு ஏற்ப பெரிய விஷயமாகவோ இல்லது சின்ன விஷயமாகவோ நடக்கும் உங்களுக்கு. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு கடன் வாங்க தேவையில்லாத ஒரு மாதமா இருக்கும். உங்களுடைய எதிரிகள் கூட கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. உங்களுடைய கெட்ட விஷயங்கள் கொஞ்சம் அடங்கி இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடன், நோய், எதிரி இதெல்லாமே கொஞ்சம் ஆஃப் ஆகி இந்த மாதம் கொஞ்சம் அமைதியா இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்துறார், உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்குறார். பதவியில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ப்ரமோஷனை கொடுக்குறார். ஏதாவது ஒரு வாய்ப்பை உங்களுக்கு குரு கொடுப்பார். உங்களுடைய தகுதியை உயர்த்துவார் குரு.
அவர் 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எந்த வேலையை செஞ்சாலும் அதில் ஒரு லாபம் கிடைக்கும், அதில் ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அதனால dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. 9ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி ஸ்தானத்துல இருக்க போறார். அவரே 10ஆம் இடத்துக்கும் இந்த மாதம் வரப்போறார். 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் இந்த மாதம் dhanusu ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லை, எல்லா கேந்திரத்திலையும் வந்து கிரகங்கள் இருக்கு. இந்த மாதம் கேந்திரத்துல 4 கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். dhanusu ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் நடக்காத நல்ல பலன்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய 5ஆம் அதிபதி செவ்வாய் சுக்கிரனோட வீட்டுல இருந்து குருவோட பார்வையை பெற்று 5ஆம் இடத்தையே பார்க்கிறார். இதனால என்ன நடக்கும்? உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. குழந்தைகளால மனமகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால ஒரு சில காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இருக்கு. dhanusu ராசிக்காரர்களுக்கு தொழில்ல ஆதாயம் இருக்கும். ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் 10ஆம் இடத்துல புதன் உச்சமாகி வலுவா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தொழில் அமைப்புக்கு. அதனால இப்ப சனியோட பார்வை கொஞ்ச நாளா வந்து தொழில் ஸ்தானத்துல விழுறதுனால தொழில் கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்கு. தொழில்ல கொஞ்சம் ஒரு சில தடைகளும் ஏற்பட்டது. அதெல்லாம் இந்த மாதத்துல இருந்து நீங்கி தொழிலும் ரொம்ப நல்லா நடக்க ஆரம்பிக்கும் dhanusu ராசிக்கு. அதனால உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பலனோட செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கும். நீங்க ப்ரொமோஷன் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம், அற்புதமான வருடம்னு சொல்லலாம். ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகிற ஏஜில் இருக்கிற இளைஞர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கு. குருபலன் இப்போ அமோகமா இருக்கு. இப்போ திருமணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது dhanusu ராசிக்கு. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதம்தான். உங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்ப உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான பலன்களை ஏற்படும். மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படும். ஆனாலும் புதன் இந்த மாதம் அந்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த சோம்பேறித்தனத்தையும் தாண்டி உங்களுடைய புத்திசாலித்தனம் கொஞ்சம் வெளிப்பட்டு உங்களுடைய நீங்க படிக்கிறீங்களோ படிக்கலையோ உங்களோட புத்திசாலித்தனத்தால நீங்க அதை வின் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா எல்லா சமயத்திலும் இது கை கொடுக்காது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களால பாஸ் பண்ண முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். அதான் மாணவர்கள் மற்ற விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து உங்களுடைய படிப்புல கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார். சரிங்களா? அதனால படிப்புல உஷாரா படிச்சிடுங்க. மற்றபடி dhanusu ராசிக்காரர்களுக்கு ஓரளவு ஒரு நல்ல ஒரு பெட்டரான மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.